இந்த விளக்கை பாருங்கள், இந்த விளக்கை பாருங்கள். பொதுவாக வீட்டில், கோயிலில், ஓகே, இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறாங்கன்னா டைரக்டாக ஏற்றுவாங்க. அதாவது இந்த திரி வந்து டைரக்டாக ஏற்றுவாங்க. நம்ம விளக்கை பாருங்கள். ஓகே, இப்படி அழகாக பிரகாசமாக கலர் மாறாமல் இப்படி எரியுது பார்த்தீங்கன்னா, யானா நம்ம ஒன் நம்ம திரி ஹோல்டர் பாய்ச்சிருக்கோம். ஓகே, இந்த விளக்குக்கும் நம்ம திரி ஹோல்டர் பாய்ச்சிருக்கோம். காமாட்சி விளக்கும் நம்ம திரி ஹோல்டர் பாய்ச்சிருக்கோம். ஓகே, ஸோ இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரி ஹோல்டர் லோட்டஸ் டிசைன், இது பிளெயின் டிசைன், இந்த Thiri holder silver. Okay, so எல்லாமே பாய்க்கலாம். ஓகே, திரி கூட நம்ம ரெண்டு விதமாக திரி பாய்ச்சிருக்கோம். ஓகே, ஒன்று வந்து நீங்கள் பொதுவாக கடையில் வாங்குற திரி, அந்த ஸ்பைரல் திரி. ஓகே, ஸ்பைரல் திரி நீங்கள் பார்க்கலாம். ஓகே, கடையில் வாங்குற திரி. ஓகே, அது கூட நீங்கள் பாய்க்கலாம். இல்லை இந்த இந்த மாதிரி கூட பஞ்சு திரி. ஓகே, பஞ்சு திரி கூட நீங்கள் பாய்க்கலாம். ஓகே, உங்களுக்கும் இந்த மாதிரி ஷைன் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Cleanstant Metal Polishing. நம்ம வந்து பாலிஷிங் கோல்ட் கோட் சர்வீஸ் செய்கிறோம். உங்கள் விளக்கு இந்த மாதிரி விளக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாற்றி கொடுப்போம். அண்ட் முக்கியமாக நம்ம திரி ஹோல்டர், ஓகே, மறந்துடாமல் நம்ம திரி ஹோல்டர் எல்லோ பேக்கில் இருக்குது, மறந்துடாமல் வாங்குங்க. உங்களுக்கு விளக்கு இந்த மாதிரி ஆகாது.